கொல்லம் தேசிய நெடுஞ்சாலை புளியரை நோக்கி பார்க்க எல்லாம் பசுமையாக இருக்குது. எல்லாம் சர்ஃபேஸ், மற்றபடி சப் சர்ஃபேஸ் வாட்டரை வச்சு தான் இவ்வளோ பசுமை. நிலத்தடி பாறை அமைப்புங்கிறது இங்கே ஃபுல்லாகவே மிக கடினமான பாறை. கிணறுக்கே இந்த பெரும்பாலான இடங்கள்ல இங்கே கிணறே ஓடாது, சர்ஃபேஸ் வாட்டர் மட்டும் இல்லைன்னா. மழை அளவு நம்ம திருநெல்வேலி, தென் தென்காசி மாவட்டங்களில் அதிக மழைப்பொழிவு உள்ள பகுதி தான் செங்கோட்டை. ஆயிரத்தி இரநூறு மில்லிமீட்டருக்கு மேலே மழை பெய்யக்கூடிய பகுதி. இங்கே சர்ஃபேஸ் வாட்டர் அதிகமாக இருக்கும். சப் சப் சர்ஃபேஸ் வாட்டர்னால் ஒரு முப்பது அடிக்குள்ளே உள்ள தண்ணி நல்லாயிருக்கும். அதுக்கு கீழே ஃபுல்லாக தண்ணீர் உட்புகாத மிக கடினமான பாறை. அதுதான் புளியரை ஊர். அந்த புளியரையில் பகவதிபுரங்கிற ஒரு இடத்துல பஞ்சாயத்துக்காக ஒரு பாயிண்ட் பார்க்க போயிட்டுருக்கேன். கிணறு புளியரை பஞ்சாயத்து பகுதி இது. பகவதிபுரத்துக்கு நேர வடமேற்கில் உள்ள ஒரு இடம். இங்கே ஒரு குடிநீர் திட்டத்துக்காக, அறுபதாயிரம் லிட்டர் குடிநீர் திட்டத்துக்காக ஒரு போர்வெல் போ பாயிண்ட்டு பார்க்கறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த பகவதிபுரம் ஊருக்குள்ளேயே வாட்டர் போர்டுக்காக நான் கொடுத்த போர் ரெண்டு போர் ஓடிட்டுருக்கு பகவதிபுரம் ஊருக்குள்ளே. அதெல்லாம் அறுபது அறுபத்தஞ்சு அடியில் வந்த தண்ணி. அது இப்பவும் நல்லா ஓடிட்டுருக்குல்ல. இது ஆழம் முந்நூறு மீட்டர் கொடுத்துருக்கேன்.
சரி.
போர்வெல் தானே. எத்தனை மீட்ரு போர்வெல் போட எஸ்டிமேட் வச்சுருக்கீங்க? முந்நூறு மீட்டர் கொடுத்துருக்கேன். எவ்வளோ தண்ணி இருக்கோ அத்தனை அடி ஆழம் போட்டால் போதும்.
ம்.
ரிப்போர்ட்டு புளியார பஞ்சாயத்துன்னு போட்டிருக்கேன், போதுமா?
சரி, போதும் போதும்.
ம் சரி. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடமேற்கு தென்கிழக்கு. இங்கே வடக்கு தெற்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அவங்க பஞ்சாயத்து தலைவர்.
இந்த ஏரியாவில் முப்பது அடிக்குள்ளேயே நல்ல நிலத்தடி நீர் வளம் உண்டு. இருபத்தஞ்சு அடி முப்பது அடி சிதைவு பாறை கண்டுபிடிச்சி ஒரு சின்ன கிணறு அடித்தாலே போதும், வருடம் முழுக்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா மேல் ஊற்று அவ்வளோ ஊற்று உண்டு இந்த ஏரியாவில். ஆழமாக போர்வெல் பாயிண்ட் கிடைக்கிறதா ரொம்ப ரொம்ப அரிது. இப்போ கொஞ்சம் நேரத்தில் ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஆழத்தில் பாறை பிரேக் ஆகுதா இல்லையாங்கிறது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சிடும். இந்த முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. இதில் வந்து ரெண்டு இடம் அடையாளம் வந்திருக்கு. பதினஞ்சு புள்ளி பத்து மீட்டரில் ஒன்று, அங்கே முப்பத்தி ரெண்டாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம். இந்த ரெண்டு இடமுமே அறுபது அடி அறுபத்தஞ்சு அடி கீழே ஒன்றுமே கிடையாது. ஆயிரம் அடி வரைக்கும் ஸ்கேன் பண்ணதில் மேலே அறுபத்தஞ்சு அடிக்குள்ளே வரக்கூடிய தண்ணி மட்டும்தான். இது வந்து ஒரு இடம். பதினஞ்சு மீட்டர் இருக்கான்னு பாருங்கள். திருப்புங்க. ஆ சரி, பதினஞ்சு பத்து தான். இதில் இன்னொரு கல் வேணும்.
ஆமாம்,
இங்கே ஒரு இடம்
அது கல் வச்சிருக்க இடத்துல இருக்குண்ணா.
முப்பத்தி ரெண்டு. இந்த அது ஒன்று இது ஒன்று அடையாளம் வைங்க. எத்தனை அடி போடணும், எத்தனை அடியில் எவ்வளோ தண்ணி?
முந்நூறு அடி இருக்கும் எஸ்டிமேட்டு.
முந்நூறு அடி தானே. சரி, அந்த ரெண்டு இடத்த நோட் பண்ணிக்கோங்க. அது ஒன்றாவது இடம், இது ரெண்டாவது இடம்னு வைங்க.
சரி.
ரெண்டில் எது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன்.
இது கல் எதுவும் கிடக்கும்.
கல் கல் வேணும். அதில் ஒரு கல் வச்சுருக்கு, நீங்கள் அடையாளம் பார்த்துக்காங்க. ஒரு நல்ல இடம் அடையாளம் காமிச்சிருங்க.
எனக்கும் காணிப்பீங்களா?
ம், உனக்கு காமிச்சது என்ன தெரிய போகுது?
தண்ணி நீங்கள் பார்ப்பீங்களா அது?
இந்த பார்த்துட்ருக்கு, அந்த கருவி பார்த்துட்ருக்கு. அது கணக்குன்னு நிறைய வரும், உனக்கு புரியாது. இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. அவன் இங்கே டேங்கு இங்கே தான் இருக்குது.
ஆ, இந்த டேங்குக்கு நேரம் தண்ணி.
இது கிழக்கு மேற்க ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஏரியாவில் பாறை அமைப்புங்கிறது வடமேற்கு தென்கிழக்கு.
ஆ
முதல் ஸ்கேன் வந்து வடக்கு தெற்க பார்த்தது.
ஆ
அதில் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம் அதில் எங்கே இருந்தது தண்ணி?
அந்த ரெண்டு இடத்துலையுமே அறுபத்தஞ்சு அடிக்கு கீழே எதுவுமே இல்லை. முறிவற்ற கருங்கல் கடினப்பாறை.
பாறையாக இருக்கோ?
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு. இது நல்ல மேடான இடம்.
இது என்ன ரிசல்ட்டுங்கிறது இன்னும் பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு இன்னும் பத்து நிமிஷத்தில் தெரிஞ்சிடும்.
ம்.
உன் பேர் என்ன?
சுதின்.
என்ன படிக்க போகிற?
அ- அஞ்சாப்பு.
அஞ்சாம் கிளாஸ் படிக்கியா? என்னவாக போகிற?
பைலட்.
பைலட்டு. வெரி குட், நல்ல எண்ணம். சரியா? பைலட் ஆயிடணும்.
ஆயிடுவேன்.
ம் அப்போ நீங்கள் சயின்ஸு படிக்கணும், புரியுதா?
ஆ ஆ படிக்கிறேன்.
இது சயின்ஸு.
ஆ.
மின்காந்த அலை மூலம் பூமிக்கு கீழே என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கு.
ஆ. ம்.
சரியா?
ம்.
உங்களுக்கு நீ பைலட்டாக போகணும்னா மின்னணுவியல் ரொம்ப ரொம்ப முக்கியம். எலக்ட்ரானிக்கு சயின்ஸு வந்து உனக்கு ரொம்ப தேவைப்படும்.
ஆ.
நல்லா படி. அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க?
அப்பா வண்டி ஓட்டுதாங்க, டிராக்டரி.
என்னப்பா?
அம்மா மா மாட்டுக்கு போகிறாங்க.
ஆ, அப்பா
டிராக்டரி ஓட்டுதாங்க.
டிராக்டர் ஓட்டுறாங்களா? அம்மா
மாடு மாட்டுக்கு போகிறாங்க.
மா மாடு வச்சுருக்காங்க. Very good. விவசாயம் பண்ணுறாங்க மொத்தத்தில்.
ஆ.
உனக்கு பைலட் ஆகணும்னு ஆசை எப்படி வந்துச்சு?
அப்பா தான் சொன்னாங்க பைலட் ஆகணும்.
வெரி குட், வெரி குட். நல்ல எண்ணம். பைலட் ஆகி விமான சேவை அல்லது விமானப்படை எங்கேனாலும் போகலாம் நீ. ம் நீ பைலட் ஆகிற வரைக்கும் உன் கவனம் வேறு எங்கேயும் சிதறக்கூடாது. சரியா?
ம்.
உன் பேர் சொல்லு.
சுதின்.
சுதீன். இது என்ன ஊர் இது?
மான்முட்டி களம்.
மா மான் மான் மெட்டிக்களம், பகவதிபுரம் பக்கத்தில் இருக்குது.
மான்முட்டி களம். மிட்டி களம். ம்.
புளியரை பஞ்சாயத்து. அவர் யாருன்னு தெரியுதா உனக்கு?
ஆ, தெரியும்.
பஞ்சாயத்து தலைவர்.
அப்பாவோட ஃப்ரெண்டு.
பஞ்சாயத்து தலைவர். Very good. சரி, நல்ல இப்போவுமே நல்ல ஸ்மார்ட்டாக இருக்க.
ம்.
அடுத்த தடவை நான் உன்னை சந்திக்கும் போதே நீ பைலட்டாக இருக்கணும்.
ஆ.
சரி, இதில் ரெண்டாவது ஸ்கேன் முடிஞ்சிட்டு இதில் ஒரு பதினெட்டு பத்து முப்பத்தாறு மீட்டர்னு ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இங்கே ஃபஸ்ட்டு ஸ்கேனில் ஒரு ரெண்டு இடம் அடையாளம், இது ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு ரெண்டு இடம் அடையாளம். முதல் ஸ்கேனுக்கு இதுக்குமே டெப்த்து, அந்த ஹைட்டு டிஃப்ரென்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஏறக்குறைய ஒரு முப்பது நாற்பது அடி டிஃப்ரென்ஸ் வருமா ஹைட்டு? அந்த கார் நிற்கிற இடம் தான் இப்போ சமதளம், இது நல்லா மேட்டில் நிற்கும். ஸோ அந்த ஹைட்டு டிஃப்ரென்ஸை வச்சு வித்தியாசம் வருது. இந்த நாலு இடத்துல பெஸ்ட்டு ஒரு இடம். ரொம்ப தெள்ள தெளிவான ரிசல்ட்டு கொடுக்கு. இந்த கே ஃபஸ்ட்டு பார்த்த அங்கே உள்ளது வந்து அறுபத்தஞ்சு அடிக்கெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த மேடான இடத்துல வந்து அதிகப்படி எண்பது அடி ஆழத்துக்கீழே ஒன்றும் இல்லை. எண்பது நூறு அடி அவ்வளோதான். ஏன்னா அது ஹைட்டு எலிவேட்டட் கிரவுண்டுன்னு ஒன்று கொஞ்சம் உயரம் ஜாஸ்தி இருக்குது, ஓவர் படர். ரெண்டாவது ஸ்கேன் லெவலில் ரெண்டு இடமும் நூறு அடிக்கு கீழே எதுவுமே கிடையாது. இங்கே சமதளத்தில் பார்த்தது அறுபத்தஞ்சு அடி எழுபது அடி கீழே ஒன்றும் கிடையாது.
யூடியூப்பில் வருமா அவங்க?
இப்போ இந்த ஏரியாவுக்கு பேர் என்ன பேர்?
L S colony.
என்னம்மா?
L S colony.
L S colony. இதில் ஒரு போர் போட்டிருக்கீங்க. அது என்ன மூலையில் போட்டிருக்கீங்க?
அது வாயு மூலம்னு சொல்லுவாங்க.
சரி, வாயு மூலையில் போட்டிருக்கீங்க. ஆழம் எவ்வளோ போட்டீங்க?
முந்நூறு அடி.
உங்களை வீடியோ எடுக்கலாமா?
எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஆ சரி, சொல்லுங்கள் ஐயா.
முந்நூறு அடி.
முந்நூறு அடி போட்டு த ஏதாவது தண்ணி வந்துச்சா?
தண்ணி வரல, பாறை பொடியாக தான் பறந்துச்சு.
பொடி மேலே இருந்தே பொடி.
ஆமாம், மேலே ஸ்டார்டிங்கில் ஒரு இருபதுக்கு மேலே பொடி.
ஸோ மேலே இருந்து இந்த ஏரியா பாறை அமைப்பு அப்படி தான். புளியறை ஏரியாவுடைய பாறை அமைப்பு அப்படின்னா அஞ்சு அடி பத்து அடி கீழே மேக்சிமம் பாறை வந்துடும்.
ம்
சில இடங்களில் முப்பது அடி, முப்பத்தஞ்சு அடி, அறுபது அடி. இப்போ நான் பார்த்து கொடுத்துக்கிற இடத்துல அறுபது அடி வரைக்கும் சிதைவு பாறை. மீதி இடம் ஃபுல்லாக கருங்கல் பாறை. பத்து அடி கீழே அஞ்சு அடி கீழே பாறை வந்துடும். அப்படி இடத்துல நீங்கள் போர்வெல் போட்டால் தண்ணி வராது.
ம் தண்ணி வர
முப்பத்தஞ்சு அடி சிதைவு பாறை. சிதைவு பாறைன்னு என்ன என்னது தெரியாது.
தெரியாது.
சிதைஞ்சு போயிருக்கலாம். மாங்கொட்டை பாறை இல்லை, மஞ்சள் கலரில் இருக்கும்ல, அப்படி மாங்கொட்டை பாறை வந்துட்டுனா தண்ணி வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி சரி. தண்ணி வந்துடும்.
கருங்கல் பாறை நீங்கள் போர்வெல் போட்டிருக்கிறது மேலேருந்தே பாறை, கடின பாறை வந்துட்டுனா தண்ணி வராது.
கருங்கல் பாறை பாறை தண்ணி வரல.
இப்போ தெரிஞ்சிடும். இப்போ ஸ்கேன் பண்ணுது.
ம்
வடமேற்கு தென்கிழக்குங்கிறது பாறை அமைப்பு, அதாவது நீரோட்ட அமைப்பு அதான். அதுக்கு குறுக்கு வாக்கில் நம்ம ஸ்கேன் பண்ணுறோம். பத்து நிமிஷத்தில் பாருங்கள், பூமியை ஸ்கேன் பண்ணி அந்த படம் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு படம் காமிக்கும்.
சரி
தண்ணி இருக்கிற இடம் எது, இல்லாத இடம் எதுன்னு தெரிஞ்சிடும். புரியுதா?
சரி.
ஸோ நம்ம வாழ்க்கையே விஞ்ஞானம் தான், அறிவியல் தான். இன்னும் ஏன் மூட நம்பிக்கை தூக்கி சமந்துட்டு அலையிறீங்க?
அதே தான்.
வடகிழக்கு மூலை, வடமேற்கு மூலை, அது உங்கள் அதிர்ஷ்டத்தில் வர்றது.
ஆ அது அதிர்ஷ்டத்தில் வர்றது.
புரியுதா?
இது வந்து நம்ம பூமிக்கு கீழே ஆ தெரிஞ்சிடும்.
இப்போ கீழே பாறை அமைப்பு எப்படி இருக்குங்கிறது இப்போ தெரிஞ்சிட போகுது,
எத்தனை அடிக்கு எவ்வளோதுக்கு இருக்குது தெரிஞ்சிடும்.
எதுக்குன்னு தெரிஞ்சிடும். அவங்க பல ஆண்டுகளாக இந்த பஞ்சாயத்துக்கு என்ன தான் கூப்பிட்டுருக்காங்க. நான் ரிட்டையர் ஆகிட்டேன், இருந்தாலும் என்ன தான் கூப்பிட்டுருக்காங்க.
சரி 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 சரி. அதான் நான் பா நான் வேறு ஆளை பார்க்கணுன்னு சொல்லும்போது வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் தான் அப்புறம் உங்கள் இன்னொரு ஆள்.
சரியா? ஆ ஆ இப்போ தெரிஞ்சிடும் பாருங்கள். இவ்வளோ இடத்துக்குள்ளே நான் இன்னும் இடைஞ்சல்லாம் இருக்குது. அந்த அதில் ஒரு இப்போ லீச் போட்டு அதில் ஒரு லீச் போட்டு போட்டிருக்கேன். இங்கே ஒரு செப்டி டேங்க் கிடக்கு. இது ரெண்டும் இடைஞ்சல் தான். இது இடைஞ்சல் இல்லாமல் இருந்தால் நம்ம ரெண்டு ஸ்கேன் கூட பண்ணலாம். சரி, ஒரு ஸ்கேனே போதும்.
சரி.
முதல் ஸ்கேன் முடிஞ்சுது. முதல் ஸ்கேன் வந்து ரிப்போர்ட்டு தப்பாக வருது, எரர். ஏன்னா பக்கத்தில் செப்டி டேங்கு, அங்கே ஒரு லீச் பிட்டு டேங்க் இருக்குது. அந்த எஃபெக்டில் மேலே ஃபுல்லாக ப்ளூ கலராக வருது. மேலே ஒரு பத்து அடி பதினஞ்சு அடிக்குள்ளேயே ரொம்ப ஈரமாக தெரியுது. இப்போ வேறு டைரெக்ஷனில் ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடமேற்கையும் தென்கிழக்கையும் இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. முந்நூறு மீட்டர் ஆழம். இது இன்னொரு வீடு, மோனிஷா அவங்க வீடு. நீங்கள் எதுவும் போர் போட்டிருக்கீங்களா? இது வரைக்கும் இவங்க எதுவும் போர் போடல. இவங்களுக்கு இடம் குறைவான இடம் தான். வீட்டுக்கு பின்னாடி உள்ள இடம் மட்டும்தான். அங்கே டிரான்ஸ்மிட்டர் கருவிலேருந்து கொஞ்சம் லென்த்தியாக பதினெட்டு மீட்டர் வரைக்கும் வச்சு பார்க்க.
பஞ்சாயத்து ஃபஸ்ட்டு ரிப்போர்ட்டு தெள்ள தெளிவாக சொல்லுது, அறுபத்தஞ்சு அடிக்கு கீழே க மிக கடினமான பாறை, ஆயிரம் அடி ஆழம் வரைக்கும். ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு மேட்டில் இருக்குது, அது நூறு எண்பத்தஞ்சு அடி அல்லது நூறு அடி கீழே கடின பாறை. இது ரெண்டு வீட்டுக்கு அடுத்த ரெண்டு பாயிண்ட்டு. ஒரு கசிவு நீர் வந்து அவங்களுக்கு அது கம்ப்ரஸர் ஓடினாலே அது பெரிய வெற்றி. அதாவது உண்மை கசக்க தான் செய்யும், ஆனால் அந்த உண்மையை நாம் உணர்ந்து அதுக்கு ஏற்ப தான் நடந்து ஆகணும்.